வணக்கம் நண்பர்களே, மற்றொரு முறை சமயம் டிவி மூலமாக ஆனந்த ஆன்மீகம் மூலமாக உங்களை வந்து அடைவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சமயம் சிவா. இது பார்த்தீங்கன்னா ஒரு மிகவும் ஒரு அருமையான ஒரு தொகுப்பாக இந்த ஒரு தொகுப்பை உருவாக்கி இருக்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எல்லா வகையிலையுமே வீடியோ நம்ம போட்டால் கூடி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம வந்து எடுத்து சொல்லும் பொழுது அந்த விஷயத்துக்கு பவர்ஃபுல்லான ஒரு அவுட்புட் வருது. அது உண்மை. பட் வந்து எனக்கு சில பேர் வந்து இவ்வளோ சமயம் பற்றி ஆன்மீகத்தை பற்றிலாம் பேசுகிறீங்க, இந்த மாந்திரீகம் மந்திரம் என்பதை பற்றி அல்லது ஏவல் பில்லி ஏவல் சூன்யம், ஏவல் பில்லி சூன்யம், அதுபோல் வைப்பு, இப்படி நிறைய விஷயங்களை கேட்டிருக்கிறார்கள். நம்முடைய வாட்ஸ்அப்பில் வந்து, நம்முடைய வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நம்முடைய அன்பர்களாகப்பட்ட சப்ஸ்கிரைபராகப்பட்டவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதை பற்றின வீடியோ தெரிந்த அளவுக்கு ஒரு பயோகிராஃபி மாதிரி அது நல்லா ஒரு 4 இடத்துல நம்ம விசாரித்து எப்படிலாம் இருக்குது, இன்றைக்கி ட்ரெண்டிங் எப்படி போயிட்டுருக்கு, இந்த மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இன்றளவு எப்படி இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றின ஒரு அழகான தொகுப்பு தான். கண்டிப்பாக அனைத்து சப்ஸ்கிரைபரும் உங்களுடைய நண்பர்களுக்கு இது போன்ற வீடியோக்களை எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஜஸ்ட் ஒரு ப்ரொமோஷன் தான். நீங்கள் ப்ரொமோட் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு நல்ல நல்ல வீடியோக்களை தினந்தோறுமே தரலாம் என்று இருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட இந்த ஒரு வீடியோ ஆகப்பட்டது ஒரு 10 எபிசோடாக கண்டிப்பாக வலம் வரப்போகிறது. அனைத்து அன்பர்களுமே சப்போர்ட் பண்ணி இந்த ஒரு நல்ல ஒரு எபிசோடுக்கு வரவேற்பு தருவீங்கன்னு நம்பிக்கையோட இந்த ஒரு எபிசோடை உங்க முன்னே வைக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாந்திரீகம் என்று சொல்லும் பொழுது அந்த மாந்திரீகத்திற்கு உண்டான வேலை பளு சாதாரண விஷயம் கிடையாது. விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் செய்ய முடியும். அந்த மாந்திரீகத்தை செய்யக்கூடிய அன்பர்களாகப்பட்டவர்கள் அந்த ஒரு குடும்பத்தையே கெடுக்கணும்னா கூட கெடுத்துருவாங்க. இன்றைக்கு சுச்சுவேஷன் வந்து அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதான் நடக்குது. அதனுடைய டைட்டிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சொல்லப்போனால் என்னுடைய டைட்டில் இந்த ஒரு இது எபிசோடுக்கு நான் வைத்த டைட்டிலே இதுதான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மாந்திரீக மர்ம தேசம், மாந்திரிகர்களால் அந்த ஒரு மாந்திரிகளால் உருவாக்கப்பட்ட இந்த ஒரு மர்ம தேசத்தில் எந்த அளவுக்கு பணம் புரளுகிறது, மாந்திரிகர்கள் எந்த அளவுக்கு அதை ஒரு வியாபாரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு தொழிலாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த ஒரு வீடியோ எடுத்து காட்டப்போகிறது. கண்டிப்பாக இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லோருக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேச்சு வளர்ந்துட்டே போகுது, அதனால் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. நல்ல மேட்ரு இனிமேல் தான் வரப்போகுது. ஆகவே பொறுமையாக கடைசி வரையுமே ஒரு 10 நிமிஷம் வீடியோனா அந்த 10 நிமிஷம் வீடியோ பொறுமையாக பாருங்கள். கண்டிப்பாக எனக்கு ஒரு சப்போர்ட் நீங்கள் பண்ணிங்கன்னா தான் நல்ல நல்ல வீடியோக்களை நான் தர முடியும் என்பதை மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிக் கொள்கிறேன். இது பார்த்தீங்கன்னா அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த மாந்திரிகம் என்று சொல்லக்கூடிய அந்த மாந்திரிகத்திலிருந்து அடிப்படை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலாவதாக பார்த்தீங்கன்னா பில்லி, ஏவல், சூன்யம், வைப்பு. இது வந்து 4 முதல் கட்ட இந்த 4 விஷயங்களை நாம் பார்க்கிறோம். பில்லி, ஏவல், சூன்யம், வைப்பு என்று சொல்லக்கூடிய அந்த வைப்பு வைப்பாங்க. வச்சுட்டான் அவன், நம்மளுக்கு வச்சுட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பேச்சாடலிலே இதையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
வச்சிட்டான் இவன் நமக்கு வேணா வச்சிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. வைப்பு வச்சிட்டான், என்னவோ வச்சுருக்கான், அதனால தான் நம்ம குடும்பம் இந்த அளவுக்கு பாதிக்கப்படுது அப்படின்னு நிறைய அன்பர்கள் வருத்தப்படக்கூடிய அன்பர்களாக இருப்பாங்க. நீங்கள் நிறைய பேர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வரக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் அல்லது உங்களுடைய சொந்த பந்தங்கள் ஏதாவது ஒரு வகையில் இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு வந்து வச்சுட்டாங்க, சூன்யம் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால தான் இந்த குடும்பத்தில் வந்து எனக்கு வந்து இந்த அளவுக்கு அடி, என் ஒய்ஃப் நல்லா தான் பேசிகிட்டு இருப்பா, நல்லா தான் போயிட்டுருப்பா, நல்லா தான் வந்துட்டுருப்பா, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை, ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்து அதுலேருந்து இந்த பிரச்சனை ஆகி போச்சு. இதுதான் உண்மை, கண்டிப்பான உண்மை. நீங்கள் வந்து நம்ப வேண்டிய ஒரு சூழலிலே கண்டிப்பாக நம்பித்தான் ஆக வேண்டும் இது போன்ற விஷயங்களை. சும்மா இது வந்து ஒரு வியாபார ரீதியாக வியாபாரத்தை மட்டுமே ஒரு மைய கருவாக கொண்டு செய்து கொண்டிருக்கும் நண்பர்களும் வேறு, அது வந்து தொழில் ரீதியாக செய்து கொண்டிருக்கும் நண்பர்கள் வேறு. ஆனால் இது வந்து ஒரு இந்த ஒரு மர்ம தேசத்திலே பயங்கரமான மாந்திரிகர்களாக இருக்கிறாங்கன்றது தான் உண்மை. அதை பற்றி தான் நம்ம வந்து வேலை வாரியாக பார்க்க போகிறோம். ஒரு 10 எபிசோடாக வரப்போகுது. கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் எனக்கு எப்பவுமே தேவை. அதைத்தான் நான் என்றுமே சொல்லிக்கொள்கிறேன், தலைவணங்கியும் கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக அனைத்து அன்பர்களுக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து அன்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் இதை வந்து சொல்லுங்கள். இந்த சமயம் டிவி ஆனந்த ஆன்மீகம் நல்லா போயிட்டுருக்கு. நல்ல வீடியோஸ்லாம் வந்து சமயம் சிவா அவர்கள் போடுகிறார்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். சொன்னீர்களானால் மிகவும் நான் கடமைப்பட்டவனாக இருப்பேன் உங்களிடம். ஆகவே இந்த ஒரு நல்ல ஒரு வீடியோவை நல்ல ஒரு வரவேற்பை தந்து அடுத்தடுத்த கட்டத்திற்கு நீங்கள் ஈட்டி சென்றால் எனக்கு மிகவும் ஒரு சந்தோஷம். அந்த ஒரு சந்தோஷத்திலே அடுத்தடுத்த எபிசோடுகளையும் அழகாக கொண்டு செல்வேன். ஆகவே இதை பார்த்தீங்கன்னா இந்த சொன்னது போல் சூன்யம் வச்சுட்டாங்க, வைப்பு வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. வச்சுட்டாங்க நம்மளுக்கு, அதுதான் வைப்பு என்று சொல்லுவாங்க. பில்லி ஏவல் சூன்யம் வைப்பு, இப்படியாக அந்த ஒரு பிரிவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று எப்படி பண்ணுறாங்கன்றதை பற்றி ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு எபிசோட்லேயும் ஒரு சின்ன ஒரு அந்த ஒரு ஒரு இதை எடுத்து அந்த இதுலேருந்து அந்த டாப்பிக்லேருந்து அந்த டாப்பிக்கு உண்டான விஷயங்களை அழகாக தெளிவாக சொல்ல போகிறேன். இதுதான் உண்மை. எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லியிருக்கேன் இந்த ஒரு வீடியோவில். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பில்லி என்று சொல்லக்கூடிய இந்த பில்லியை பற்றி பார்ப்போம். பில்லி என்பது ஒரு சுடுகாடுகளிலே ஒரு மயான பூமியிலே அதிலிருந்து எடுக்கப்படக்கூடிய ஒரு மண்டை ஓடு என்று சொல்லக்கூடிய அந்த மண்டை ஓடுகளையும் அந்த ஒரு பிணம் எரிந்துவிட்டு அந்த பிணத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட கை கால்கள் எல்லாம் ஒரு சின்ன சின்ன அந்த எலும்புகளாக இருக்கும். அந்த எலும்புகளை நாம் கொண்டு வந்து வைத்து தான் இந்த பில்லி என்று சொல்லக்கூடிய இந்த பில்லியை செய்வாங்க. பில்லியை செய்தால் எப்படி செய்வாங்கன்னா, அந்த ஒரு மண்டை ஓடை வைத்து கொண்டு அதற்கு உண்டான மந்திர உச்சாடங்களை சொல்லிவிட்டு அது வந்து இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீரியத்தன்மை அதிகமாகும். அந்த மந்திர உச்சாடங்களை வீரியத்தன்மை அதிகமாகிவிட்டு அந்த ஒரு அதிலே வந்து ஒரு சட்டியில் வந்து ஒரு அந்த ஒரு இதெல்லாம் போடுவாங்க. போட்டுட்டு முக்கியமான ஒரு தஸ்தாவேஜ் என்று சொல்லக்கூடிய மாந்திரிகத்திற்கு சம்பந்தமான சில விஷயங்கள் என்று சொல்லலாம். இதில் வந்து நம்பர் 1 வர்றது இந்த கருங்காலி என்று சொல்லக்கூடிய இந்த கருங்காலி. கருங்காலி மிகவும் விசேஷமான ஒரு மாந்திரிக பொருள். அது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே மாலை அணிந்து கொண்டு சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு கருங்காலியை கழுத்தில் அணிந்து கொண்டு சுற்றி கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க, தெரிஞ்சுங்க. நல்லா சில நிறைய பேர்கிட்ட நான் வந்து இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் கெயின் பண்ணி ஒரு விஷயங்களை எல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கெயின் பண்ணி தான் இந்த ஒரு வீடியோவை நான் வந்து உங்களுக்கு போடுறேன். ஸோ இதையும் நீங்கள் தெரிந்து கொண்டு இப்படியும் இருக்கிறதா என்று புரிந்து கொள்ளுங்கள், அவ்வளோதான். கருங்காலியை நீங்கள் வந்து எந்த காரணத்தை கொண்டும் மாலையாக அணியக்கூடாது, இதுதான் உண்மை. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருங்காலியாகப்பட்டதில் எரித்து அந்த ஒரு ஒரு ஓமத்தை வளர்ப்பார்கள். கருங்காலி எரித்து விட்டு அந்த ஒரு சில அந்த ஒரு மரக்கட்டைகளெல்லாம் அது கூட இணைத்து அதை எரிப்பார்கள். எரிக்கும் பொழுது அது வந்து தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஓமம் என்று சொல்லக்கூடிய ஓமத்தை வளர்ப்பார்கள். ஓமமோ இல்லை அக்னி குண்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அக்னியை வர வைத்து அதற்கு உண்டான மந்திரங்களை சொல்லி இந்த ஒரு இந்த எலும்பு மண்டை ஓடு அல்லது எலும்பு கால் கைகளுடைய எலும்புகள் எல்லாம் வைத்து அந்த ஒரு பூஜையை செய்வார்கள். அந்த ஒரு பில்லி ஏவல் சூன்யம் என்று சொல்லக்கூடிய இதில் முக்கியமாக வரக்கூடிய முதல் பில்லி என்று சொல்லக்கூடிய இந்த பில்லி வகை. அதான் ஒரு ஒரு வகையாக நம்ம சொல்லிட்டு வருவோம். அடுத்தடுத்து வருது, ஒரு 10 எபிசோடு வரப்போகுது. ஸோ அனைத்து அன்பர்களுமே இந்த ஒரு நல்ல வீடியோக்களை எல்லாம் அனைத்து அன்பர்களுக்குமே மறுபடியும் மறுபடியும் சொல்லிக் கொள்கிறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து சமயம் சிவா அவர்கள் அருமையாக நல்ல நல்ல வீடியோக்கள்லாம் போட்டு கொண்டிருக்கிறேன். நீங்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு நண்பர்கிட்டே சொல்லுங்கள். அப்போ தான் வந்து இது வந்து பிரபல்யமாகி 4 பேருக்கு போய் சேரும். இந்த சமயம் டிவி ஆனந்த ஆன்மீகம் இதில் வந்து இப்போ இந்த ஒரு தொகுப்பு கண்டினியூவாக ஒரு 10 எபிசோடு வரப்போகுது. இந்த ஒரு மாந்திரிகத்தை பற்றின விசேஷங்கள் என்னென்ன, இதை வைத்துக்கொண்டு எப்படியெல்லாம் பணம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த மாந்திரிகவாதிகள் மாந்திரிகர்கள் எப்படியெல்லாம் இதை வந்து பணமாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த ஒரு எபிசோடு. இது எவ்வளவு சதவீதம் உண்மை நடந்திருக்கிறது, எப்படி நடந்திருக்கிறது என்பதையும் வைத்து முன்வைத்து சில ஒரு உதாரணங்களோடு நான் கேட்டறிந்த உதாரணங்களோடு இதை நான் வந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த எபிசோடுகள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கும். என்னுடைய அடுத்தடுத்த எபிசோடு 10 எபிசோடு கண்டிப்பாக வரும். இதில் வந்து ஒரு 10 எபிசோடு. அதான் சொல்கிற மாதிரி அந்த ஒரு நுணுக்கங்களையும் அதில் இருக்கக்கூடிய உண்மைகளையும் எடுத்து சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. இந்த மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய உண்மைகள், அதில் எந்த அளவுக்கு அதை வந்து நம்ம பணமாக பார்க்குறாங்க, இல்லை எந்த அளவுக்கு வந்து அதை வந்து பயன்படுத்தி பணம் சம்பாதிப்பதிலேயோ அல்லது ஒரு தொழில் ரீதியாக எப்படியெல்லாம் இந்த மாந்திரிகர்கள் அதை வந்து யாரை யாரெல்லாம் வைத்து வசப்படுத்தி இதில் வந்து நிறைய பிரிவினைகள் இருக்கின்றன.
குட்டிச்சாத்தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லக்கூடிய அந்த ஒரு பெண் மோகினி என்று சொல்லக்கூடிய அந்த மோகினியை வரவழைத்து செய்வார்கள். இப்படியாக நிறைய விஷயங்களை இதில் வந்து நான் வந்து சொல்லிக்கொண்டே வரப்போகிறேன் அடுத்தடுத்த எபிசோடுகளில். இப்போ இது முதல்ல சொன்னது வந்து ஒரு பில்லி, இதை வைத்துத்தான் முதலில் செய்வார்கள். இந்த மாதிரி இந்த மண்டை ஓடுகளை வைத்துக்கொண்டு, இந்த கை கால் எலும்புகளை வைத்துக்கொண்டு அந்த மந்திர உச்சாடங்களால் செய்யப்படக்கூடிய அந்த ஒரு மாந்திரிகம். இது வந்து எப்படி போய் செய்யணும்னா, அந்த காற்றில் போய் கலந்து அந்த குறிப்பிட்ட அந்த எந்த ஆளுக்கு வந்து இவங்க வந்து அதை செய்கிறாங்களோ அவங்களுக்கு போய் சேரக்கூடிய அந்த காற்றிலே கலந்து அவர்களுக்கு அதை போய் சென்று சேரும். இதுதான் பில்லி. முதலாவதாக பில்லி எப்படி செய்கிறார்கள் மாந்திரிகர்கள், இந்த மந்திரவாதிகள் எப்படி செய்கிறார் என்பதுதான் முதல் இந்த ஒரு எபிசோடாக வந்திருக்கிறது. அடுத்த எபிசோடிலே வேறு ஒரு அழகான அந்த ஒரு மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களோடும் அடுத்தடுத்த பிரிவுகளில் இருக்கக்கூடிய அந்த ஒரு தராதரங்களை தனியாக நான் வந்து அடுத்தடுத்து போட்டு கொண்டு வருவேன். கண்டிப்பாக எனக்கு ஒரு வரவேற்பை தந்து சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அடுத்தடுத்த வீடியோக்களை பார்த்து கொண்டே வாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கோம்பை ஸ்டுடியோஸ் என்று சொல்லக்கூடிய என்னுடைய அடுத்த சேனலான கோம்பை ஸ்டுடியோஸ் பெட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு வளர்ப்பு பிராணிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு சேனலு. அந்த சேனல்லேயே இது இப்போ நான் போட்டிருக்கேன். இதை வைத்துக்கொண்டு நீங்கள் கோம்பை ஸ்டுடியோஸ் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபரும் என்னுடைய சமயம் டிவி அந்த ஆனந்த ஆன்மீகத்தில் அதை நீங்கள் வந்து சென்று பார்த்தீர்களானால், சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்த்தீர்களானால் நிறைய விஷயங்கள் இதில் சமயம் டிவியில் ஆனந்த ஆன்மீகத்திலே வரக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றன. ஆகவே இந்த கோம்பை ஸ்டுடியோவுக்கு தனிப்பட்ட முறையில் இதை நான் வந்து ஒரு வீடியோவாக முதலாக இதை வைத்து முதல் எபிசோடாக இதை வைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு எபிசோடிலே உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.